வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. ராசி பலனுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த மாதம் கோள்களின் நிலை: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், சூரியன், கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மாதம் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாள். அதே நாளில் நமது தேசபிதா காந்தியடிகளின் பிறந்த நாள். அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி துவங்கி பனிரெண்டில் முடிவடைகிறது. பதினொன்றில் ஆயுத பூஜை, பனிரெண்டில் சரஸ்வதி பூஜை மற்றும் தசமி. அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் தீபாவளி பண்டிகை வரவிருக்கிறது. எல்லோருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் இன்பமாக புத்தாடை அணிந்து அறுசுவை உணவுகளை உண்டு குறைந்த அளவில் பட்டாசுகளை வெடித்து இந்த நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுகிறேன். மேலும் உங்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் குரு, புதன், சூரியன், கேது, சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். பொதுவான பலன்களை இந்த மாதம் கடந்த மாதங்களை விட இந்த மாதம் பண வரவு போதுமானதாக இருக்கும். ஆனாலும் மாதத்தின் பிற்பகுதியில் அதிக செலவுகளை, நிதிச்சுமையை சந்திக்கலாம். உங்கள் வேலை தொழில்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் மேலதிகாரிகளின் உதவியை நாடுவீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில்கள் லாபம் தரும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவைப்படும். இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் மிகுந்திருக்கும். உங்களுடைய நிதிநிலை மிதமானதாகவே இருக்கும். இயல்பான நிதி ஆதாரங்களை பெறலாம். சரியான திட்டமிடல் இல்லாவிட்டால் கடினமான நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் கடினமான நிதி செலவுகளையும் எதிர்பாராமல் ஏற்படும் செலவுகளையும் சந்திக்க நேரிடும். மருத்துவ செலவுகள், எதிர்பாராத இழப்புகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்கலாம். கடன்கள் வாங்க வேண்டியிருக்கும் என்பதால் எச்சரிக்கையுடன் இருங்கள். வாகனங்கள் தொடர்பான செலவுகள் இருக்கலாம். ஆனாலும் உங்கள் தேவைகளை கச்சிதமாக முடித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஆரம்பத்தில் வெற்றிகரமாக செயல்படலாம். மேலதிகாரிகளுடனான உங்கள் உறவில் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படலாம். உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். வேலை சம்பந்தமாக பயணங்கள் ஏற்படலாம். தொழிலை பொறுத்தவரை உங்களின் திட்டமிடுதல் மூலம் நிதி ஆதாரங்களை பெருக்கிக் கொள்வீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு புதிய முதலீடுகளை செய்து லாபமடைவீர்கள். தொழில் நடத்துவதற்கு சரியான தலைமையை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வேலைப்பளுவினால் மன அழுத்தம், காயங்கள் போன்றவையை சந்திக்கலாம். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் மனம் பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எதுவும் கடந்து போகும், எதுவும் நிலையானதல்ல என்பதை உணர்ந்தால் மற்றவர்களின் மேல் கோபமோ அதிக எதிர்பார்ப்பையோ ஏற்படுத்திக் கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்க மேலோட்டமாக பிரச்சனைகளை அணுகுவது நல்லது. இந்த மாதம் காதல் மற்றும் திருமண உறவுகள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்கள் பிரச்சனைகளை உங்கள் துணை கண்டு புரிந்து கொள்வார். சிலருக்கு திருமண வாழ்க்கையில் உள்ள ஈகோ காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரலாம். விட்டு கொடுத்து செல்வதில் புரிதல் அதிகப்படுத்திக் கொள்ளுதல் மூலமாக நல்லுறவை வளர்த்து கொள்ள முடியும். மாணவர்கள் தங்கள் கல்வியை மேம்படுத்திக் கொள்ள எல்லா முயற்சிகளையும் எடுப்பார்கள். போட்டித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற்று மகிழ்வார்கள். கலைஞர்கள், அரசியல்வாதிகளும் தங்கள் வாய்ப்புகளுக்கு ஒரு சில மாதம் காத்து கொண்டிருக்க வேண்டி வரும். தேவையற்ற செலவுகளை சந்திப்பீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் சவால் நிறைந்ததாகவே இருக்கும் என்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்பதை புரிந்து கொண்டால் எந்த சவால்களையும் சந்தித்து முன்னேறிவிடுவீர்கள். இந்த மாதம் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்து உங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.